ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினம் தினம் கேட்குறது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் எப்பவும் போல் தினம் தினமும் ஹலோ எப்படி இருக்கீங்க எல்லோரும் அப்படின்னு கேட்டு ஆரம்பிச்சிடலாம். வெற்றிகரமாக இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட ஒன்பதாவது நாள் பூஜை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாக்கா எந்த ஒரு தடையும் இல்லாத ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அது சக்ஸஸில் தான் முடியுன்றது என்னோடய நம்பிக்கை. அதை வந்து நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனி அடுத்தது என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த பூஜையில் வந்து நம்ம என்னென்ன கற்றுக்கலான்றது ஒவ்வொரு நாளாக ஒன்று ஒன்றா தொடர்ந்து பேசலாம். என்னோடய வீடியோவுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு விஷயம் பேசலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பேசலான்னா, எப்பவும் போல் நேற்றுக்கு வந்து ரங்கோலி, இன்றைக்கி வந்து சிக்கு கோலம், புள்ளி வச்ச கோலம் தான் போடுறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்தது என்னென்னா, இந்த கோலம் பற்றியே பேசலாம். நான் அதான் சொன்னேன்ல, அந்த கோலமாவு வந்து மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னேன். அதாவது எப்படின்னா, அப்போல்லாம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறோமா இல்லையான்னு இல்லை, காசு கொடுத்து வாங்குறவங்க வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா பண்ட மாற்று முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம புக்கிலலாம் படிச்சிருப்போம் பார். அந்த அப்போ படித்தவங்க அந்த எயிட் எயிட்டிஸில் பிறந்து நைன்ட்டிலாம் வளர்ந்துருப்போம் இல்லையா, அப்போது அந்த புத்தகத்தில் படிச்சிருப்போம் என்னென்னா பண்ட மாற்று முறை அப்படின்னு. அந்த மாதிரி தான் அந்த உப்பு வண்டிக்காரன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உப்பு வாங்கும் போது கோலமாவும் அவங்க வச்சுருப்பாங்க. நெல் அளந்து கொடுக்கணும். ஒரு படி நெல்லுக்கு இவ்வளோ கோலமாவு, இவ்வளோ உப்பு அப்படின்னு சொல்லி விற்பாங்க. அப்படி தான் வந்து கோலமாவு வந்து வாங்குவாங்க. அதே மாதிரி கோலமாவுக்கு வந்து இன்னொரு க இது கோலமாவை பற்றி பேசினா பெரிய ஹிஸ்ட்ரியே பேசலாம், வருஷக்கணக்காக கூட பேசலாம். எனக்கு நான் சின்ன வயசில் பார்த்த விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எப்படின்னா, கோலமாவு வந்து தீந்துடுச்சுன்னு வச்சுக்கேன், பக்கத்தில் இருக்கிற வீட்டில் கூட கடை வாங்கிப்பாங்க. கடை வாங்கியாவது கோலம் போடுவாங்க. அதாவது கோலம் போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வீட்டில் கோலமாவு இல்லைன்னா அந்த கோலமாவுக்காரு வரலைன்னா அவங்க எதிர்பார்க்கும் போது வரமாட்டார் இல்லையா, அப்போ வந்து பக்கத்து வீட்டில் வந்து கடை வாங்கிப்பாங்க. கடை வாங்கி கோலம் போடுவாங்க. அதுக்கப்புறம் கோலமாவுக்கார் வந்தோடனே கோலமாவை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. எப்படி அரிசி வாங்கினா கடன் வாங்குவாங்க, அந்த மாதிரி கோலமாவுமே கடன் வாங்கி கோலம் போட்ட காலங்கள்லாம் உண்டு. இந்த புள்ளி வச்ச கோலத்தில் தப்பாயிடுச்சு. அதாவது மிஸ் ஒரு புள்ளி வந்து மாற்றி போட்டுட்டேன், அந்த கம்பி இழுக்கிறது. அதை தான் வந்து நான் கரெக்ட் பண்ணுறேன். ஏன்னா அப்படி இந்த சிக்கு கோலம்னாவே அவ்வளோதான், கொஞ்சம் நம்ம மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆனால் கூட அந்த கம்ப்ளீட் வந்து ஒழுங்காக வராது கோலம். அது மாதிரி தான் இந்த ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஆனால் சரி பண்ணிடலாம், அழகாக சரி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டைல்ஸாக இருக்கே சரி பண்ணிடுறோம். இதுவே வந்து அந்த சாணி மொழுகி கோலம் போடுவாங்க பார்த்திங்களா, அதில் வந்து கொஞ்சம் சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும், அப்போ தான் வந்து அதை சரி பண்ண முடியும்.
அப்புறம் என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த கடன் வாங்கி கோலம் மாவு போடுவாங்க இல்லையா, அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது வந்து எப்படின்னா, நான் சின்ன வயசில் எங்கள் வீட்லேயுமே தீர்ந்துடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வருவோம். அவங்களுமே எல்லாம் ஒரே நேரத்தில் தான் எல்லோரும் வாங்குவாங்க, அதே நாளில் தான் எல்லோரும் வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது சில பேருக்கு வந்து சீக்கிரம் தீர்ந்துடும். ஏன்னா பெரிய பெரிய கோலம் போட்டாங்கன்னா சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அப்போ அவங்கக்கிட்ட கடன் வாங்கிப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ வந்து கிராமங்கள்லாம் வந்து அந்த பண்டமாற்று முறை கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ மிளகாத்தூள் கடன் வாங்குவாங்க, அரிசி கடன் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் கடன் வாங்கி அளந்து வாங்கி திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வாழ்ந்த காலம்லாம் இப்போ இல்லை கிராமத்துலேயே. ஏன்னா எல்லோரும் சம்பாதிக்கிறாங்க, எல்லா பொருட்களும் வாங்கிட்டு வந்து வச்சு தான் குடும்பமே செய்கிறாங்க. அப்போல்லாம் வந்து தேவைக்கு தேவை வருமானம் வரும், தேவைக்கு தேவை வாங்கிப்பாங்க. இப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து நல்ல வளர்ச்சி வந்திருக்கு. அதனால் சில விஷயங்கள் நம்ம போயிடுச்சுன்னு நினைக்கிறோம், ஆனால் எதுவுமே எந்த ஒரு விஷயமே அழியாது, வேறு வடிவத்தில் அது மேலே வரும். இப்போ வந்து அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, அந்த கோலம் புக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது அந்த கோல புக்கில் இருக்கிறத வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போட்டுருவாங்க. போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து இந்த மார்கழி மாதம் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதை எடுத்து அப்படியே வச்சுருப்பாங்க ஒரு இடத்துல. அப்போ வைக்கும் போது என்னாகுன்னா, அதை அடுத்த வருஷம் எடுக்கும் போது அந்த கோலம் அவங்க போட மாட்டாங்க, இன்னொருத்தர் வேறு ஒருத்தர் வாங்கிட்டு போய் வச்சுருந்து கோலம் போடுவாங்க. அதே மாதிரி அந்த கோலம் போட்டு பார்க்குற ஒரு நோட்டு இருக்கும் பாருங்கள், அந்த நோட்டெல்லாம் வந்து சில அக்காலாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப பழையசாக இருக்கும், ரொம்ப அப்படியே கொஞ்சம் அந்த கலர் மாறிடும் பார்த்தீங்களா. ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு நோட் புக் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த கலரில் இருக்கும். அதுலேயே அந்த பென்சிலில் போட்ட அந்த கோலமும் இருக்கும். அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, இவங்க இவ்வளோ நாளாக கோலம் போட்டு அந்த புக்கை அப்படி கோலம் புக்கும் வாங்குவோம், வாங்கிட்டு அதை பார்த்து ஒரு நோட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த நோட்டு வந்து ரொம்ப பழையசாக இருக்கும். இப் அது அது பார்க்கும்போதே நமக்கே ஒரு ஃபீல் வரும், அடடா இந்த கோலம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா யார் வீட்லேயுமே பழைய நோட்டோ பழைய புக்கோ பழைய டைரியோ இருக்கிறதில்ல. ஏன்னா அப்பப்போ அந்தந்த வருஷத்தில் அதை அதை கிளியர் பண்ணிடுறாங்க. அப்போல்லாம் வந்து தூக்கி போட மாட்டாங்க எதையுமே. அப்போ கிராமத்தில் வந்து பேப்பர் கடையெல்லாம் வர வர வந்து வாங்க மாட்டாங்க, நோட்டு கொடுங்க புக்கு கொடுங்கன்னு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோவிலில் எடுத்துன்னு போய் வச்சுருவாங்க அந்த விபூதி எடுக்கிறதுக்கு அந்த பழைய புக்குலாம். அதுக்கப்புறம் எப்பயாவது அந்த லீவு முடிஞ்சு ஸ்கூல் திறக்கும் போது ஒருத்தர் வருவார், அவர் வந்து தான் வாங்கிட்டு போவார். அப்போ இந்த கோலம் புக்கெலாம் வந்து தூக்கியே போட மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் யார் வீட்லேயுமே, ஏன் எங்கள் வீட்லேயே பழைய நோட்டுன்னு எதுவுமே கிடையாது. அந்த பழைய நோட்டுன்னு சொல்லும்போது ஒரு கலர் மாறி இருக்கும், அது இப்போ இல்லவே இல்லை. அது காலப்போக்கில் அது மறைஞ்சிக்கிட்டே வருது. எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம எழுதி பார்க்குற நோட்டோ புக்கோ அதை பத்திரமா வச்சுக்கணும். இந்த கோலம் புக்கெல்லாம் நம்ம வரைஞ்சி பார்த்தோம்னாக்கா அதை கையோடு வச்சுருந்தா அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கலான்னு வச்சுருந்த காலங்கள்லாம் போயிடுச்சு. இப்போல்லாம் அப்படி இல்லவே இல்லைங்க. அவ்வளோதாங்க, கோலம் கம்ப்ளீட் ஆகிடுச்சி.
விளக்கு ஏற்றிட்டோம். இப்போ நான் லைட்டை அணைச்ச பிறகு பாருங்கள், இவ்வளோ இருட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து விடியவே இல்லை சீக்கிரம். ஏன்னா மழை வேறு பெஞ்சுதா, கொஞ்சம் தூறலாக இருந்தது. தரை நனையிற அளவுக்கு மழை வந்தது. அதனால் வந்து இருட்டாகவே இருந்தது. லைட்டு அணைச்சும் இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஹால் லைட்டு போட்டோம்னாக்கா நல்லா பிரைட்னஸ் வந்துடும். இந்த சிக்கு கோலம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இப்போ லைட்டு போட்டு பார்த்துடலாம். பாருங்கள், லைட்டு உள்ளே லைட்டு போட்டோன்னே இந்த வெளிச்சம் வருது. அதே வந்து வெளி லைட்டு போட்டோம்னாக்கா இன்னும் நல்லா பிரைட் ஆகிடும். இப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம். நல்லா வளைச்சி வளைச்சி எடுப்பேன்னு சொல்லுவீங்களா, அது மாதிரி எடுத்துக்கிறேன் நான். இந்த கோலம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு இடத்துல மட்டும் மிஸ்டேக் ஆச்சு, அதை அப்படியே சரி பண்ணியாச்சு. இப்போ கோலத்தை, கோலம் நோட்டு, கோலம் புக்கை பற்றி பேசிட்டோம். அடுத்தது இப்போ ஆண்டாளுக்கு விளக்கேற்றிடலாம். இப்போ பூ வைக்கிறத வந்து நான் வீடியோ எடுக்கல, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக விளக்கேற்றிடலாம். பாருங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். மார்கழி மாதத்தில் என்னென்னலாம் எனக்கு பெனிஃபிட்டு, என்னென்னலாம் எனக்கு பழைய நினைவுகள் வருது அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. Okay, bye, thank you.